வாசல்ல தொழுகை முடிந்த உடனே இந்த கூட்டு துவா நடைமுறை நீங்க பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தாண்டு காலம் மதீனாவுல கடை வைத்திருக்கிறார்கள். பத்தாண்டு காலம் கணக்கு போட்டு பார்த்தீர்கள் என்றால் ஏறக்குறைய பதினெட்டாயிரம் வக்து வருது. பத்து கணக்கு போட்டு பாருங்க, பத்து வருஷத்துக்கு பதினெட்டாயிரம் வக்து தொழுகைகளை ரசூல்லா மதீனாவுல தொழுதிருக்கிறாங்க. வெளியே வெளியே போனது, பயணத்துல போனது, போர்க்களத்துக்கு போனதெல்லாம் நீங்க கழித்தால் ஏறக்குறைய மூன்றாயிரம் வக்துகளை கழிச்சிருங்க. ரசூல்லாவுடைய பதினெட்டாயிரம் வக்து தொழுகையை நீங்க ஒரு மூன்றாயிரம் தொழுகையை கழித்து விட்டு பதினைந்தாயிரம் வக்து தொழுகைகள் ரசூல்லா மதீனாவிலே தொழுதிருக்கிறார்கள். ஒரே ஒரு ஹதீஸ், ஒரு ஆதாரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான தொழுகை முடிச்ச பிறகு இப்படி கையேந்தி அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் என்று அரபியில இப்படி ஓதி மக்கள் எல்லாம் ஆமீன் ஆமீன் ஆமீன்னு சொன்னாங்க என்று ஒரு ஆதாரத்தை நீங்க காட்ட முடியுமா? இல்லவே இல்லை. எதுவுமே கிடையாது. இட்டு கட்டப்பட்ட பொய்யான பலவீனமான செய்திகள் கூட கிடையாது. அப்ப அந்த மாதிரி ஒரு நடைமுறை எல்லா மக்களிடத்துல இருக்கு. அதான் மக்கள் இதை இருந்தாங்க கடந்த காலத்துல. அதாவது நீங்க ரேடியோல வந்து எஃப்எம்லாம் வந்து பாருங்க, தமிழ்ல எஃப்எம் வரும், இங்கிலீஷ்ல வரும், பல மொழிகள் வரும்ல. இப்படி அரபியில எஃப்எம் வந்துச்சு. அரபியில எஃப்எம் வர்றதை பார்த்து ஆமீன் சொன்ன அம்மா மக்கள் அம்மாமார்களா இருக்கிறாங்க. அரபியில எஃப்எம் சொல்லுவான், அரபியில யாரோ துவா ஓதுறாங்க போல இருக்குன்னு சொல்லி அந்த ஆமீன் ஆமீன் என்று கேட்ட மக்கள் இருக்கிறாங்க. ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட் அழைச்சிட்டு போனா அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. நம்ம அம்மாமார்களுக்கு தெரியாது, அரபியில அனௌன்ஸ் பண்றான், இந்த பிளைட் இப்போது ஒன்பது நாற்பதுக்கு வர இருக்கிறது, பத்து மணி கிளம்ப இருக்கிறது அனௌன்ஸ் பண்றான். ஆமீன்றா கையேந்தி. ஏன் அரபி மேல இருக்கக்கூடிய அந்த பைத்தியம் என்ன சொல்றாங்க எது சொல்றாங்க தெரியாம ஆமீன் ஏதோ குர்ஆன் ஓதுறாங்க போல இருக்குது, ஏதோ துவா ஓதுறாங்க ஆமீன் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப என்ன காரணம்னு சொன்னா, இந்த நடைமுறை என்பது இஸ்லாத்தில் இல்லாத ஒரு கலாச்சாரம். பிரார்த்தனை ரப்பக்கும் ததர்ருவன் வ குஃபியா, நீங்க அல்லாஹ்விடத்துல ரகசியமாக துவா செய்யுங்கள், பணிவாக துவா செய்யுங்கள் என்று குர்ஆன் பேசுகிறது. துவா என்பது சத்தம் போட்டு கேட்கறதே கிடையாது. துவா என்பது ரகசியமான உரையாடலா இருக்கும். அல்லாஹ்வுக்கு எனக்கு மத்தியில ரகசியமா கேட்கணும். பணிவாக அல்லாஹ்வை அஞ்சி நான் அல்லாஹ் கிட்ட முறையிடணும். நான் அடிமை இறைவா, நீ தான் கொடுக்கணும் இறைவா, உன்னை விட்டா கதி கிடையாது இறைவா என்று சொல்லி அல்லாஹ்விடத்துல மன்றாடக்கூடியதான் பிரார்த்தனை. அதை மைக் போட்டுக்கிட்டு அதை ஒரு ஊர் பூரா சத்தமா கேட்கிற மாதிரி கோரிக்கை வச்சு கேட்டு எல்லாரும் ஆமீன் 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 சொல்றதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாத கலாச்சாரம். இதை எல்லாம்.